சுமானக்க மக்களே, ஆ மக்களே, உங்ககிட்ட தான் ஒரு சில விஷயங்கள் கேட்கணும்னு இருந்தேன். இந்த வீட்டுக்குள்ள அன்பு கேங்கோட தலைவின்னு சொல்லி ஒருத்தவங்க சுத்திட்டு இருந்தாங்களா, அவங்கள எங்கேயா பாத்தீங்களா? பாக்கலையா? இல்ல நான் கேட்கிற ஆள் யாருன்னு தெரியுதுல, அதான் வீட்டுக்குள்ள நாகரிகம் அநாகரிகம்லாம் பத்தி பேசிட்டு இருப்பாங்களா, அவங்கள தான் கேட்கிறேன். தெரியலையா? ஏங்க இந்த வாரம் கூட நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கியிருக்காங்களா குரூப் இசத்தை வச்சு, அவங்கள தான் கேட்கிறேன். ஆ கனியவர்கள் தான், அவங்கள தான். எங்க பாத்தீங்களா? பாக்கலையா? இல்ல அவங்கள்ட்ட ஒரு சில விஷயங்கள் கேட்கணும். என்னன்னா, இந்த வீட்டுக்குள்ள திவாகர் அவர்கள் ஒரு நாள் சட்டையை போடாம நின்னப்போ திவாகர் கிட்ட போயிட்டு, அண்ணன் சட்டையை போட்டு நில்லுங்க, நீங்க என்னதான் ஆக்டிங் பண்ணாலும் தயவு செய்து சட்டையை போட்டு ஆக்டிங் பண்ணுங்க, பார்க்க நல்லா இல்ல, வெளியே பாக்குற மக்களுக்கும் அது வந்து ரசிக்கும் தன்மையா இருக்காது, சோ சட்டையை போட்டு நடிங்கன்னு சொல்லிட்டு ஒரு சண்டையை போட்டிருப்பாங்க. அந்த சண்டை ஒரு மாதிரி பெருசா வெடிச்சிருக்கும். அதுக்கு திவாகர் பயங்கரமான வார்த்தையெல்லாம் கடத்திருப்பாங்க. ஓகே, பட் Kani அவர்கள் திவாகரை பத்தி அது மட்டும் சொல்லல, அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்களும் சொன்னாங்க. பட் அந்த டைம்ல அதை நம்ம பெருசா அட்ரஸ் பண்ணல, ஏன்னா அந்த விஷயம் ஒரு மாதிரி பெருசா வெடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லி விட்டுருந்தோம். என்ன சொன்னாங்கன்னா, தண்ணி பழம் அந்த இடத்துல சட்டையை கலத்துனதுக்கு மட்டும் அக்கா சொல்லி சண்டையை போடல. இன்னொன்னு சொல்லியிருந்தாங்க, திவாகர் ஆவுன்னா இப்படிதான் பண்ணிட்டு இருக்காரு, நைட்டு தூங்கும் போது ஆவுன்னா சட்டையை கலத்தி போட்டு தான் தூங்கிட்டு இருக்காரு, அது மட்டும் இல்லாம தூங்குறப்ப மட்டும்னா கூட பரவாயில்ல, அவரு ஆவுன்னா சட்டையை கலத்தி போட்டு ஒரு மாதிரி அங்கேயும் நடந்துட்டு வர இருக்காரு, அது உங்களுக்கு எங்களுக்கு வந்து ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா இருக்கும்ல, எங்களுக்கான கருத்துக்களை நாங்க சொல்லலாம்ல, எனக்கு அது வந்து பிடிக்கல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அதாவது நைட்டு தூங்கும் போது தண்ணி பழம் சட்டையை கலத்தி போட்டிருக்குது, அப்போ தூங்க போனப்ப சட்டையை கலத்தி போட்டு அங்கேயும் நடக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது அக்காவுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சா, ஓகேவா? அதனால அக்கா தனக்கான கருத்தை வச்சிருக்காங்க. சரி ஓகே, அக்காவுக்கு கருத்து சுதந்திரம் இருக்கு, அக்கா வைக்கலாம். ஆனா அந்த கருத்தை ஒருத்தர் மேல வைக்கிறாங்கன்னா அதே மாதிரி தப்ப இன்னொருத்தர் பண்ணும்போது தட்டி கேட்கணுமா இல்லையா? கண்டிப்பா தட்டி கேட்கணும்ல. நம்ம தண்ணி பழமாச்சும் சட்டை இல்லாம சுத்தினார், இங்க ஒருத்தன் சட்டையும் இல்லாம கீழே பேண்ட்டும் இல்லாம சுத்திட்டு இருக்கான் வீட்டுக்குள்ள. அந்த அக்கா தட்டி கேட்கல ப்ரோ, அந்த அக்கா தட்டி கேட்கல. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சட்டை எல்லாமே படுத்திருந்தான், நேத்து பாக்குற சட்டையும் இல்ல பேண்ட்டும் இல்ல, பேண்ட் இல்லாம சுத்திட்டு இருக்கான் வீட்டுக்குள்ள. இத அக்கா தட்டி கேட்கல. எங்க போனாங்க அந்த நியாயம் பேசுற ஆளு யாரா? நம்ம Sabari அவர்களை தான் சொல்றேன். நேத்து Sabari இந்த வீட்டுக்குள்ள சட்டையும் இல்ல பேண்ட்டும் இல்ல, வெறும் டவலை மட்டும் கட்டிட்டு ஒரு அரை மணி நேரமா உட்கார்ந்து கதை பேசிட்டு இருக்கான். இது அவங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளா இல்லையா? இல்ல நான் தெரியாம கேட்கிறேன், இது உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளா இல்லையா? அது மட்டும் இல்லாம அங்க இன்னொரு விஷயத்தை வேற செஞ்சான், ஒரு மாதிரி டவலை அவுத்து வேற ஆட்டிட்டு இருந்தான். அது என்னென்ன விஷயம் அப்படிங்கறத நான் ஃபுல்லா சொல்றேன். Kani அவர்கள் ரொம்ப ஒஸ்டா நடந்துக்கிறாங்க, ரொம்ப ரொம்ப ஒஸ்டா நடந்துக்கிறாங்க. வர வர அவங்கள பார்க்கும்போது ஒரு மாதிரி ஏங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு மாதிரி தான் கேட்க தோணுது. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத ஃபுல்லா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும், பார்த்து தட்டிக்கோங்க. அப்படியே லைக்கை தட்டிக்கோங்க நண்பர்களே. லைக் தான் நம்ம வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணிவிடும். ஸோ லைக்கை தட்டிட்டு அப்படியே கூட இருக்க அந்த சப்ஸ்கிரைபை தட்டி விட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நிறைய கான்வர்சேஷன் அது இது நடந்துச்சு, எல்லாம் உட்காந்து ஒன்னா சாப்பிட்டாங்க. எல்லா விஷயமும் நடந்து முடிஞ்ச பிறகு Sabari அவர்கள் குளிக்க கிளம்பியிருக்காரு. அது தப்பா ரைட்டான்னு கேட்டீங்கன்னா அது எனக்கு தெரியாதுப்பா, அது அந்த வீட்டுக்குள்ள இருக்கவங்களோட கம்ஃபர்ட் பொறுத்து, ஓகேவா? அவரு குளிக்க கிளம்புறாரு. அப்ப சட்டையை கலத்தியாச்சு, பேண்ட்டை கலத்தியாச்சு, வெறும் டவலை மட்டும் கட்டியிருக்காரு. அப்ப டவலை மட்டும் கட்டினவர் நேரா போய் குளிச்சாரான்னு கேட்டீங்கன்னா இல்ல, பெட்ல உட்காந்து ரம்யா அவர்கள்ட்ட பயங்கரமா கதை பேசிட்டு இருக்காரு. ரொம்ப நேரமா கதை பேசிட்டு இருக்காரு. சரி ஓகே, அதை ஒரு தங்கச்சின்னு சொல்றாரு, உட்காந்து கதை பேசலாம்ப்பா, என்னதான் இருந்தாலும் தங்கச்சின்னு சொல்றாரு, சரி ஓகேன்னு சொல்லி விட்டுலாம். ரொம்ப நேரம் உட்காந்து கதை பேசுறாரு, ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் ரொம்ப நேரமா உட்காந்து கதை பேசுறாங்க. அங்க Kani அவர்களும் வந்து வந்து தான் போயிட்டு இருக்காங்க. பட் Kani அவர்கள் ஒரு வார்த்தை கூட சபரியை பார்த்து, Sabari சட்டை போடாம இருக்காதடா, பேண்ட் போடாம இருக்காதடா, போய் குளிடா, ஏன்டா சட்டையை போட்டு வாடான்னு சொல்லவே இல்லை. Kani அவர்கள் எதுவுமே சொல்லாம கடந்து போயிட்டாங்க. இது தண்ணி போன அந்த வீட்டுக்குள்ள தூங்கும் போது சட்டை இல்லாம தூங்குனதும், அந்த டைம் அப்போ ஒரு தடவை சட்டை இல்லாம அந்த ரூம்குள்ள நடந்ததும் உங்களுக்கு பிரச்சனையா இருந்துச்சுன்னா, இங்க ஒருத்தன் சட்டையும் இல்லாம பேண்ட்டும் இல்லாம உட்கார்ந்துருக்கானா, இது உங்களுக்கு பிரச்சனையா இல்லையா? இல்ல நான் கேட்கறேன் ப்ரோ, எனக்கு தெரியலங்க, நான் என்ன தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை இவங்களுக்கு வந்து அந்த கம்ஃபர்ட் அன்கம்ஃபர்ட் வந்து ஆட்களை சூஸ் பண்ணி வருமா? ஆட்களை சூஸ் பண்ணி தான் இவங்க வந்து ஓகே இப்படி இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, இவங்க இப்படி இல்லைன்னா எனக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி வருமா? ஏன்னா நான் தெரிஞ்சுக்கணும். அங்க ஒருத்தர் மேல குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க, அந்த டைம்ல உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நாங்க பேசணும். என்னதான் இருந்தாலும் பெண்கள் வந்து கம்ஃபர்ட்டா இல்லைன்னு சொல்றாங்க, அப்ப தண்ணி பழம் சட்டையை போடணும்ப்பான்னு சொல்லிட்டு நாங்க சொன்னோம். இப்போ அந்த கம்ஃபர்ட் எங்க போச்சு? இப்போ உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளா இல்லையா? அப்போ Kani அவர்கள் தான் குரூப்ல இருக்க ஆட்கள் என்ன பண்ணாலும் கண்ணுக்கு தெரியாது, கரெக்ட் தானே? அப்ப மக்கள் சொல்ற மாதிரி Kani அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள ஒரு குரூப் ஆரம்பிச்சு தான் கீழே வச்சு அந்த குரூப்பை வச்சு ஒரு கேம் ஆடுறீங்க, கரெக்ட் தானே? எனக்கு தெரிஞ்சு வர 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 Kani அவர்கள் பயங்கரமா எக்ஸ்போஸ் ஆயிட்டு இருக்காங்க. இல்லைன்னா அவன் சட்டை போடாம உட்கார்ந்து இருந்தா கூட நான் விட்டுருப்பேன் ப்ரோ. டவலை கட்டிட்டு உட்கார்ந்துருக்கான், வெறும் டவலை கட்டிட்டு இப்படி உட்காந்து கால கால ஆட்டிட்டு உட்காந்து ரம்யா கிட்ட பேசிட்டு இருக்கான். ரம்யா அவர்களும் ரொம்ப நேரம் உட்காந்து கதை பேசிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் கதை போய்க்கினே இருக்கு, என்ன கதை இல்லாம போய்கிட்டே இருக்கு. இதுல ஒரு கட்டத்துல அந்த சீன் தான் ஆக்சுவலாக அதை பார்த்துட்டு எனக்கே ஒரு மாதிரி ஆச்சு. அது அதை நான் எப்படி சொல்லன்னு தெரியல, பட் சொல்றேன், நீங்க அதுக்கு ஆன்சர் கொடுங்க. என்ன பண்றான்னா குளிக்க கிளம்பிட்டாப்ல Sabari அவர்கள். சார் நான் குளிக்க போறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாப்ல, அதாவது பெட்டை விட்டு எந்திக்கிறாப்ல. எந்திரிச்சு இப்படி நடந்து இந்த பெட்டுக்கு இந்த பக்கம் வராப்ல. ரம்யா அவர்கள் படுத்தே தான் இருக்காங்க. ரம்யா படுத்திருந்தா பேசிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க ஆவுன்னா ஏதோ ஒன்று சொல்லுவாங்களா, கால் வலிக்கு தலை வலிக்கு கை வலிக்குன்னு சொல்லிட்டு நேற்று ஏதோ ஒரு வலி சொல்லியிருந்தாங்க. என்ன வலின்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அதை பார்த்து பார்த்து நமக்கு தான் தலைவலி வருது. அந்த வகையில் ஏதோ ஒன்று சொல்லி படுத்திருக்காங்க. அப்ப இவர் வந்து எந்திரிச்சு போறேன்னு சொல்லி கிளம்புறாரு. கிளம்புறவர் ரிட்டன் வந்து அப்படி நடந்து வந்துட்டு கை கொடுக்க வந்தாரா இல்ல தலையை தடவி கொடுக்க வந்தாரா ஏதோ சம்திங் ரிட்டன் நடந்து வந்தார். வந்தவர் என்ன பண்ணாரு தெரியுமா? பெட்டுக்கு இந்த பக்கம் இருக்காருப்பா, இப்படி நடந்து அந்த பெட்டு கேப்புக்கு போயிட்டார். அந்த ரெண்டு பெட்டுக்கு நடுவில் கேப் இருக்கும்ல, அந்த கேப்புக்கு போயிட்டாரு. இந்த பக்கம் தான் ரம்யா படுத்திருக்காங்க. இப்படி போறவரு டவலை அவுத்து இப்படி இப்படி பண்ணிட்டு கெட்டிட்டு ஏதோ கை கொடுத்துட்டு ஏதோ பண்ணிட்டு போறாரு ப்ரோ. எனக்கு புரியல என்ன நடக்குங்க. இல்ல நான் வந்து கேட்கணும். நான் இதை நான் எப்படி கேட்கறேன்னா, இது வந்து உண்மையாவே உங்களுக்கு கம்ஃபர்ட்டா தான் இருக்கா? ஏன்னா நான் கவனிச்ச வரதுக்கு அவர் கீழே பேண்ட் போடலப்பா, நான் பார்த்தேன். மேபி நீங்க தமிழ்ல கூட அந்த பிக்கு பார்க்கலாம், அவர் பேண்ட் போடல. அப்ப எப்படி இந்த டவலை இப்படி லைட்டா அவுத்து இப்படி இது பண்ணிட்டு நீங்க கட்டலாம்? மேபி எனக்கு தெரிஞ்சு இங்க இருந்து நமக்கு பின்னாடி ஷேப்ல பார்க்கும்போது இப்போ ஃபுல்லா கழட்டின மாதிரி தெரிஞ்சிருக்கலாம். மேபி முன் கேமரால வந்து அவர் ஃபுல்லா கழட்டி இருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். பட் அங்க ஒரு சீனை பண்ணார். ஏன்னா ரொம்ப ரொம்ப தெளிவா சொல்லணும்ல, ஏன்னா நான் யாரா யாரா கிளம்பி வந்துடக்கூடாது, நரேட்டிவ் செட் பண்றேன்னு சொல்லிட்டு அதனால ரொம்ப தெளிவா சொல்றேன். பின் கேமரால தான் காமிச்சாங்க. அப்படி காமிக்கும் போது அவர் ஒரு சைடு இப்படி இப்படி அவுத்துட்டு இப்படி அவுத்துட்டு இப்படி கட்டின மாதிரி தான் இருந்துச்சு. ஓகேவா? அந்த வகையில இது உங்க எல்லாருக்கும் அன்கம்ஃபர்டபுளா இல்லையா? கம்ஃபர்ட்டா இருக்கா? இதுக்கு கனியக்கா எதுவுமே சொல்லி எதுக்கு? கனியக்கா இதுக்கு எதுவுமே சொல்லி எதுக்கு? அப்ப தண்ணி பழம் சொன்னதுக்கு மட்டும் குதிச்சிங்களே எதுக்கு? தண்ணி பழம் சட்டையை கழட்டி போட்டதுக்கு நம்மளும் குதிச்சோம். ஏன்னா அவர் சும்மா சும்மா சட்டையை கழட்டி போட்டு கேமரா மாதிரி ஆ ஊன் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம கலாய்ச்சோம். ஓகேவா? பட் நம்ம வந்து இந்த பெண்களுக்கு கம்ஃபர்ட்டா இருக்காது அந்த மாதிரி சொல்ல நம்ம கலாய்ச்சோம். ஏன் ஏன் ஆவுனா சட்டையை கழட்டி போட்டு வந்து நிக்கிறேன்னு சொல்லி கலாய்ச்சோம். ஸோ கலாய்க்கிறதுக்கும் அந்த பெண்களுக்கு வந்து கம்ஃபர்ட்டா இல்லைன்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த அந்த மீனிங் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா போயிடும். ஓகேவா? அதனால அந்த டாபிக் எடுத்து நம்ம பேசவே இல்லை. Kani அவர்கள் சொன்னது கூட தண்ணி போல வந்து சண்டையை போட்டார், ஓகேன்னு சொல்லி தான் நம்ம விட்டுருந்தோம். பட் இப்போ Kani அவர்கள் ஏன் எதுவுமே சொல்லல? அதுதான் எனக்கான கொஸ்டின். அப்போ திவாகர்னா உங்களுக்கு இழிச்சவன் அப்படிதானே? திவாகர்னா உங்களுக்கு இழிச்சவன், அவர் என்ன பண்ணாலும் ஈஸியாக அவர் வந்து ஏதாவது ஒரு அடியை போட்டு போயிட்டே இருக்கலாம். பட் திவாகர் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ரோஸ்ட் வாங்குவார்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவர் பண்ண ஒரு சில விஷயங்கள்ல மாட்டிக்கிட்டாப்ல. அந்த சட்ட துணியில Kani அவர்கள் சொன்னதுக்கு சப்போர்ட்டிவாக தான் போகும். ஏன்னா பத்து பத்து பொண்ணுங்க சொன்னாலும் சரி, ஒரு பொண்ணுங்க சொன்னாலும் சரி, கம்ஃபர்ட் இல்லைன்னா கம்ஃபர்ட் இல்லை தான். எனக்கு இவர் பண்றது அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகுதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னா அது அவ்வளோதான். அது ஆப்போசிட்ல இருக்க பையன் மேலே தான் போய் தப்பாகும். ஓகேவா? அந்த வகையில் கண்டிப்பாக சாட்டர்டே சண்டே இந்த டாபிக் எடுத்தா திவாகர் மேலே தான் தப்புன்னு போய் நிற்கும். எப்படி திவாகர் மேலே தான் தப்பு போய் நிற்கும். அது மட்டும் இல்லாமல் திவாகர் அந்த இடத்துல ஒரு வார்த்தையை வேற விட்டாப்ல, நீங்க இந்த நாகரிகத்தை பத்தி பேசுறீங்கன்னா நீங்களும் தான் அநாகரிகமா நடந்தீங்க, எஃப்ஜே கட்டி பிடிச்சிட்டே சுத்துறீங்களா, அதெல்லாம் நாகரிகமா அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டாப்ல. அது ரொம்ப தப்பான வார்த்தை. அதுக்கு கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ரோஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்குமே ஒரு ரோஸ்ட் இருக்கதா கேள்விப்பட்டேன். அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சு அடுத்த வீடியோல ரொம்ப கிளியரா போடுறேன். ஸோ மொத்தத்துல எனக்கு தெரிஞ்சு Kani அவர்கள் ரொம்ப மோசமா நடந்துக்கிறாங்க, ரொம்ப மோசமா. இதுல அஞ்சு வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வர, முதல் வாரம் ஈஸியாக தப்பிச்சாச்சு, ரெண்டாவது வாரம் கேப்டனு, மூணாவது வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ், இந்த இப்போ ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கியாச்சு. அஞ்சு வாரம் எப்படி அஞ்சு வாரம் இந்த நாமினேஷனுக்குள்ளே வராம தப்பிச்சிருக்காங்க. இது அவங்களுக்கு ரொம்ப பெருமையா ஃபீல் ஆனாலும் அது அவங்களுக்கு தான் மிகப்பெரிய மைனஸ். ஏன்னா நாமினேஷன்லேயே வராம இருந்தீங்கன்னா கடைசி நாட்கள்ல உங்களுக்கான ஓட் பேங்க் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னே உங்களுக்கு தெரியாது. சடனா ஒரு நாள் நீங்க நாமினேஷன்ல வரும்போது எவிக்ட் ஆகி வெளியே போக கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அஞ்சு வாரங்கள் தாண்டியாச்சு, இதுக்கப்புறம் நிறைய மிச்சர் போட்டியாளர்கள் தான் வெளியே போவாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது சடனா ஒரு நல்ல ஒரு நாமினேஷன் லிஸ்ட்ல மாட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த வாரம் வந்திருக்கலாம் அஞ்சு பேர், இந்த மாதிரி ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் இந்த மாதிரி லிஸ்ட்ல மாட்டிக்கிட்டீங்கன்னா Kani அவர்கள் ரொம்ப ஈஸியாக வெளியே போயிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஓட் பேங்க் இருக்காது, மக்கள் ஓட்டு போட்டு பழகி இருக்க மாட்டாங்க. அப்பதான் முதல் வாரம் வந்திருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக வெளியே போக வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு நீங்க சொல்லுங்க ப்ரோ. இதுக்கு நான் உங்ககிட்டே கேட்குறேன். ஏன்னா Kani அவர்கள்ட்ட நம்மளால டேரெக்டாக கேட்க முடியாது. மேபி Kaniயோட சப்போர்ட்டர்ஸ் இருக்கலாம், இல்லை நார்மலாக உங்ககிட்ட நான் கேட்குறேன். இப்போ Sabari பண்ணது ஓகேவா? ஏன்னா Sabari இதுக்கு முன்னாடி ஒரு நாள் சட்டை எல்லாமே படுத்திருந்தாரு, அப்பவும் Kani அவர்கள் அங்கதான் இருந்தாங்க, எதுவுமே சொல்ல. இன்னைக்கு சட்டையும் இல்லை பேண்ட்டும் இல்லை, வெறும் டவலோட உட்கார்ந்துருக்காரு. ஸோ இப்போ Kani அவர்கள் ஏன் எதுவுமே சொல்லலை? அப்ப Kani அவர்களுக்கு திவாகர் பண்ணா மட்டும்தான் தப்பா, திவாகர் சட்டையை கலத்தினா மட்டும்தான் தப்பா? ஆனா திவாகர் திவாகர் சைட்ல பெரிய நியாயம் ஒன்று இருக்கு தெரியுமா? என்னன்னா அவர் சொன்னார், நான் சட்டையை கலத்திட்டு ஒன்றும் உங்களுக்கு முன்னாடி வந்து இது பண்ணிட்டு இருக்கலையே, நான் தனியாக ஒரு கேமரா முன்னாடி தான் பண்ணேன்னு சொல்லி சொன்னார். அது கரெக்ட் தான். ஓகே, அவர் சைட்ல இருந்து சொல்லும் போது அது கரெக்ட் தான். ஏன்னா லிவிங் ஏரியாலுமே யாருக்குமே பாதிப்பு இல்லாம ஒரு ஒரு சைடில் உள்ள கேமரால தான் பண்ணார். அதுக்கப்புறமும் வெளியே போய் அந்த பால்கனியில் உள்ள ஒரு முக்கு கேமரால தான் பண்ணார். அவர் யாருக்குமே இடைஞ்சல் இல்லாம ஒரு முக்குல நின்னார். அப்படி இருக்கும்போது நீங்க அந்த இடத்துல கம்ஃபர்ட் அன்கம்ஃபர்ட்னு பேசிருக்கீங்கன்னா அப்ப இன்னைக்கு எங்க போச்சு? அதுவும் ஒரு ரூம்குள்ள ஒரு பாட்டு உட்கார்ந்துருக்கு, அது குட்டி ரூம் தானே, நாலு பெட் இருக்கு, அதை தாண்டி என்ன மறப்பு இருக்கு? எந்த ஒரு மறைப்புமே கிடையாது. அப்போ நடு பெட்ல அப்படி உட்கார்ந்துருக்காருன்னா இப்போ அன்கம்ஃபர்டபுளா இல்லையா? இதுதான் எனக்கான கொஸ்டினா இருக்குது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல போடுங்க. மேபி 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 தான் அக்கா எங்க கேட்க போறாங்க, அக்காலாம் கேட்கறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அந்த கூட்டணி உடையணும் ப்ரோ. என்ன என்ன பொறுத்த வரைக்கும் ஒயில் கார்டு உள்ள போயிட்டு இந்த நாலு பேர் மொத்தமாக கூட்டணியில் இருக்காங்களே, இந்த ரம்யான்னு ஒருத்தவங்க ஆவுன்னா அம்மா அக்கா அண்ணா தம்பின்னு சொல்லி சுத்திட்டு இருக்காங்க, அது உடையணும். Sabari உடையணும். Sabari ஆவுன்னா பேசுறாங்க பேர்ல அப்படிங்காரு. நேற்றுலாம் நல்லா உட்காந்து பேசிட்டு இருக்காரு. நேற்று நைட்லாம் கடுமையாக உட்காந்து பேசிட்டு இருக்காரு. மேபி நேற்று நைட்டு கூட திடீர்னு பிக் பாஸ் கூட்டு கதை சொல்லுங்கன்னா திருப்பி தொண்டை அடைச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச அந்த கூட்டணி உடையணும். அடுத்த கட்டமாக எஃப்ஜே Kani இவங்க கூட்டணி உடையணும். இந்த நாலு பேருமே உடையணும். இந்த நாலு பேருமே உடஞ்சி வேற வேற திசைக்கு போனால் தான் இந்த ஆட்டம் ஆரம்பிக்கும். என்னை பொறுத்தவரைக்கும் சபரிலாம் ஒரு செல்ஃபிஷ் மாதிரி தான் எனக்கு தெரிறாரு ப்ரோ. எனக்கு ஓப்பன் நான் ஓப்பனாக சொல்கிறேன் ப்ரோ. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள வந்த முதல் ரெண்டு வாரங்கள் ஒரு வாரங்கள் கிட்ட ஒரு வாரமாக ரெண்டு வாரம் கிட்ட விக்கல் சுக்ரம்கிட்ட தான் கனெக்ட் ஆயிருந்தாப்புல. விக்கல் சுக்ரம், எஃப்ஜே, Sabari இந்த மூணு பேர் தான் ஒரு மாதிரி சுத்திட்டு இருந்தாங்க. எப்போ இந்த டீலக்ஸ் ரூமுக்கு Sabari வந்தாரோ அதுக்கப்புறமே பெருசா விக்கல் சுக்ரமா கண்டுக்கிறதே இல்லை. அவர் தனியாக தான் ஒரு மாதிரி போயிட்டு இருக்காப்ல, ஒரு மாதிரி தனி காட்டு ராஜா அந்த மாதிரி சுத்திட்டு இருக்காப்ல. இந்த வியானா சுபிக்ஷா இவங்கள தான் கூட்டு சுத்திட்டு இருக்காப்ல. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் Sabari அவர்கள் ஒரு செல்ஃபிஷும் கூட. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.